Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் பதினோராம் நாள், சப்தமி திதி இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை. அவிட்டம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மனம் உற்சாகமாக குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய, எதிர்பார்த்தவை நிறைவேறக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய செயல்பாடுகளை செய்து அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய உயர்ந்த நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயச்சனியாக ஏழரை சனியோடைய முதல் பாகத்தில் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மற்ற கிரகங்கள்லாம் கொஞ்சம் வலுவாகத்தான் இருக்குது. ஏழரை சனி கூட இப்போ குருவின் பார்வையில் இருக்கிறாரு. பெரிய சோதனைகள்லாம் எதுவும் இருக்காது. ஆனால் என்ன, செலவுகள் அதிகமாக இருக்கும். வருமானங்கள்லாம் கொஞ்சம் கண்ணுக்கு நேரம் தெரியுது, வர்ற மாதிரி தான் இருக்குது. போன மாதத்தை விட இந்த மாதம் கொஞ்சம் பரவாயில்ல, போன வாரத்தை விட இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல, நேற்றை விட இன்றைக்கி பரவாயில்ல, இப்படித்தான் போகும். ஆனால் அதே நேரத்தில் செலவுகள் தாழ முடியாத அளவில் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. உண்மையிலே ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் தான் வீடு, வாகனம், பொருட்சேர்க்கெல்லாம் ஏற்படும். அதனால் ஏழரை சனின்னொன்னு எல்லாருமே பயந்துட வேண்டாம். அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் இருக்காது. இத்தனைக்கும் உங்களுக்கு சனி பகவான் ராசிக்கு பத்து பதினொன்றுன்னு சொல்லப்படக்கூடிய நல்ல ஆதிபத்தியங்களை உடையவர் தான். அதனால் கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் கூட அதற்கேற்றாற் போல வருமானங்கள் இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, பயணங்களின் மூலமாக ஒரு திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகள்கிட்ட இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சிலருக்கு இந்த முடிவு எடுக்கலாமா அந்த முடிவு எடுக்கலாமான்னு இருக்கக்கூடிய தயக்கங்கள் கூட விலகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் இன்றைக்கு உச்சகுருவின் பார்வையில் சனி பகவான் வலுத்து இருக்கிறார். அருமையான அமைப்பில் இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பெரிய அளவில் சோதனைகள் இப்போதைக்கு இல்லை. உங்களுக்கு ஆகா ஓகோன்னு சொல்ல முடியலன்னா கூட அப்படி ஆகிடுங்க, இப்படி ஆகிடுங்க, கீழே போயிடுவீங்க, அவ்வளோதான், இனிமேல் சமாளிக்க முடியாது, போஞ்சு போயிடுச்சு எல்லாம் அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க. ரிஷபராசிக்காரர்கள் உண்மையிலேயே பற்றற்றவர்களாக இருப்பீர்கள். ஒரு அழகுணர்ச்சி கொண்டவர்களாக, யாரையும் ஏமாற்றக்கூடாது, எதுவும் ஏமாற்றக்கூடாது, பகவான் எனக்கு கொடுத்தது இவ்வளவுதான், இதுவே எனக்கு போதும், இதுக்குள்ளே நான் வச்சுக்குவேன் என்கின்ற மாதிரியாக ஒரு பொறுமையின் சிகரமாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள், நல்லவர்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உங்களுடைய நல்ல தன்மையை பிரதிபலிப்பதற்கான வெற்றிகரமான சில வாய்ப்புகள், சில அமைப்புகள்லாம் உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வர்ற வாய்ப்புகளெல்லாம் கொஞ்சம் ஓரளவு விதம் நல்ல விதமாகவே பயன்படுத்திக்குவீங்க. மற்றவர்கள்ட்ட இருந்து தனித்து தெரியக்கூடிய சில சம்பவங்கள்லாம் இன்றைக்கி நடக்கும். நம்ம பத்து பேர் சேர்ந்து போனால் அந்த மனுஷன் மட்டும் தனியாக ஒன்று பண்ணிட்டு வந்துட்டார் ஐயா என்கின்ற மாதிரி மற்றவர்கள் புருவத்தை உயர்த்தி உங்களை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படக்கூடிய, இவர் எனக்கு ஃப்ரெண்டுங்கன்னு சொல்லிக்கக்கூடிய அளவிற்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு ஏதேனும் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டு பத்தாம் இடங்களில் இன்றைக்கு ஒன்பது பத்து கூடியவர்கள் இருக்கக்கூடிய அபூர்வமான வேலை மாற்றங்கள் போன்றவைகள் உன்னதங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பத்தாம் இடத்துல இன்றைக்கு சனி இருந்தாலும் கூட பத்தாம் அதிபதி உச்சனாகி அவருடைய பார்வையில் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு இது தர்மகர்மாதிபதி யோகம்தான். போதுமான வருமானம் வரும், அவ்வளோதான். இப்போ இந்த ஒரு பத்து இருபது நாளைக்கு கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் அப்படியே கொஞ்சம் தள்ளிக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஐயா நான் அப்படிப்பட்டேன், இப்படி பட்டேன், இப்படி கஷ்டப்பட்டுட்டேன், ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கே என்னால் முடியல, நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கஷ்டம் இப்போ இல்லை தான், ஆனால் இன்றைக்கி நிலைமையை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி மிதுனராசிக்காரருடைய நிலைமையெல்லாம். கவலைப்படாதீங்க, கடவுள் பரம்பொருள் உங்களை கண்டிப்பாக கைவிட்டு விட மாட்டார். இரண்டு பத்தாம் இடங்கள் இன்றைக்கு வலிமையாக இருக்கின்ற காரணத்தினாலையும், பத்தாம் இடத்துல உச்சகுருவின் பார்வையில் சனி பகவான் நல்லா இருக்கிற காரணத்தினாலையும் எதுவுமே எல்லாமே நிரந்தரமாகக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை நிரந்தரமாகும், நிரந்தரமான ஒரு வேலை அமைப்பு அடையாளம் காட்டப்படும். தொழில் பண்ணுறவங்க அந்த தொழிலை மாற்றிடலாமா, அதை விட்டுறலாமா, இதை விட்டுறலாமா, வேண்டாம், இப்போவே இது அப்படியே கண்டினியூ ஆகும். இதுலேருந்து அப்படியே பாசிட்டிவ் படிக்கட்டுகளின் மேல் ஏறக்கூடிய அமைப்புகள் தான், கீழிறங்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. வியாபார பெருமக்களுக்கு கூட வியாபாரத்தின் மீது தொழில் மீது நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தில் இன்றைக்கு சனி பகவான் இருக்கின்ற ராசி உன்னதத்தை அடைந்திருக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. அதீதமான ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக ஈடுபாடுகள் இருக்கும். பெரியவங்க எல்லாருமே இன்றைக்கி ஒரு பக்காவாக பிளான் போடுவீங்க. இந்த இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே, இந்த மாதத்துக்குள்ளே, அந்த மாதத்துக்குள்ளே அந்த திவ்ய தேசம் அந்த தரிசனத்தை முடிச்சிடணும், இந்த தரிசனத்தை முடிச்சிடணும், ஜெகநாதரை போய் பார்த்துட்டு வந்துடுறதா, ரிஷிகேஷ் போகிறதா, அவரை பார்க்குறதா, இவரை பார்க்குறதா, பேசாத அயோத்தியில் இப்போ போய் கட்டியிருக்கின்ற அந்த ஸ்ரீராம கோவிலை வந்து ஒரு தடவையாவது தரிசனம் பண்ணிடணுமே என்கின்ற மாதிரியாக ஆன்மீக ஈடுபாடுகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு அப்படியே அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. லௌகீக வாழ்க்கையில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு தந்தையுடைய சொத்துக்கள் ஒரு பங்காளி தகராறுகள்ல இருந்து கொஞ்சம் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாட்களுக்குள்ளேயே வருது. யாராவது ஒருத்தருடைய மனமாற்றம் விட்டு கொடுத்து போவதன் மூலமாக ரெண்டு பேருமே கெட்டு போயிட மாட்டாங்க, கொஞ்சம் ரெண்டு பேருக்குமே நல்லது தாங்கன்ற மாதிரியாக தந்தையின் அல்லது தாத்தாவின் பாட்டி போன்ற முன்னோர்களுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இதை பிரிச்சுக்கிறதுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள்லாம் கொஞ்சம் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இளைய பருவ கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு புத்திய ப புத்திர பாக்கிய அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனின்னு சொல்லப்படக்கூடிய எட்டாம் இடத்து சனியாக எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஆனாலும் பெரிய சோதனைகள்லாம் இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இல்லைங்க. இந்த தடவை அஷ்டம சனி உங்களுக்கு செயல்படாமல் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றதை ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கோச்சார வேதை என்கின்ற அமைப்பில் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை கையை காலை கட்டி போட்டு வச்சிருக்கிறதுனால சனி உங்களுக்கு கெடுதல் பண்ண முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறார். அதிலும் இன்றைக்கு வந்து உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறனால எல்லாம் இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனால் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருக்கும். என்னதான் வந்து ஒருத்தரை வந்து நமக்கு அடிக்க வந்தவரை நம்மளை கையை போட்டு இப்போ கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் பிடிச்சிக்கிட்டா கூட அந்த ஆள் நம்மளை முறைச்சி பார்த்துக்கிட்டே இருப்பான்ல, அவனை நம்ம பார்க்கும்போது நமக்கு அப்படியே நமக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். நம்மளை அடிக்க வந்தான், வெட்ட வந்தான், குத்த வந்தான், பிடிச்சிக்கிட்டாங்க நல்ல வேலை இருந்தாலும் நம்மளே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன மனக்கலக்கம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சிறிய சிறிய தடைகள் மட்டும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. ஆனாலும் உள்ளுக்குள்ளே இருக்கிற தைரியத்தை நீங்கள் கைவிடாத ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மட்டும் அலைச்சலான வெட்டி அலைச்சலான சில விஷயங்கள் நடக்கும். இவர் வந்து பார்க்க வந்தது தப்பு, இவர்கிட்ட பேசுனது தப்பு, இந்த மனுஷங்கிட்ட வச்சுக்கிட்டதே தப்பு, இந்த விஷயத்தை நம்ம செஞ்சிருக்க கூடாதுன்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு விஷயத்தில் சக்தி விரயமாகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் உச்சனுடைய வீட்டில் அருமையான அமைப்பில் கண்டகச்சனியாக இருந்தாலும் கூட நன்மைகளை செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களோடு இன்றைக்கி கொஞ்சம் சண்டை கண்டு அப்படியே வரும். பார்ட்னர்ஷிப்பில் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி, என்னங்க நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டேன்றீங்க, நீங்கள் சொல்கிறது மட்டும் நான் கேட்குறதா என்கின்ற மாதிரியாக அவரவருடைய கோச்சார அவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல் நண்பர்களால் மன கஷ்டம், பங்குதாரர்களால் மன கஷ்டம், சிலருக்கு இளைய பருவத்தினருக்கு காதலன் காதலியால் ஏதாவது மன அழுத்தம், கணவன் மனைவி உறவுகளில் நான் சொன்னதை நீ கேட்டிருந்தா எப்போவுமே வந்து கன்னிராசிக்கார சகோதரிகள் சொல்லக்கூடிய வார்த்தை கணவரை பார்த்து என்ன, நான் சொல்கிறதை நீ கேட்டிருந்தீங்கன்னா இந்த விஷயம் இந்த இந்த சிக்கல் இன்றைக்கி வந்திருக்குமான்னு தான். உண்மையை சொல்லப்போனால் பெண்கள் மிகப்பெரிய மதியூகிகள். ஒரு அமைச்சராக இருக்கிறதுக்கு தகுதி வாய்ந்தவர் தன்னுடைய மனைவி என்பதை பெரும்பாலான ஆண்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறதே இல்லை. இந்த மாதிரியான நிலைமை தான் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். ஒய்ஃபு பேச்சை கேட்டிருக்கலாமோ, இவங்க பேச்சை கேட்டிருக்கலாமோ, கேட்காம நம்ம இப்படி பண்ணிட்டோமோன்ற மாதிரியான சில விஷயங்கள் இருந்தாலும் கூட ஒரு நல்ல விதமாகவே எல்லாம் முடியக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கருத்து வேற்றுமைகள் மட்டும் வீட்டுக்குள்ளேயே வெளியிலேயே வராமல் பார்க்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. கடனும் கிடைக்கும், கடனை கட்டுற அளவுக்கு வருமானமும் கிடைக்கும். எல்லா விதத்திலையும் இன்றைக்கு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய அற்புத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இரண்டு ஆறு பத்தாம் இடங்கள் இன்றைக்கு அருமையான நல்ல அமைப்பில் இருக்கனால பணம் வரக்கூடிய ரூட்டு இன்றைக்கி தெரியும். எந்த தொழில் பண்ணலாம், எந்த வேலை செய்யலாம், எந்த வியாபாரம் பண்ணலாம், எப்படி பண்ணால் எப்படி சம்பாதிக்க முடியும் என்கின்ற அமைப்பு. எதிர்ப்புகள் அடங்கி இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைக்கு எல்லா துளாராசிக்காரர்களுக்கும் வயதிற்கேற்றாற் போல இருக்குது.
சின்ன வயசுக்காரராக இருக்கிறார், பதினெட்டு பத்தொம்பது வயசு தான் ஆகுது, காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கிறார். காலேஜில் கூட ஒருத்தர் முறைச்சிக்கிட்டு இருக்கிறார். அந்த முறைச்சிக்கிட்டு இருக்கிறவரே இன்றைக்கி நண்பராவார். இந்த மாதிரியாக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல எதிரிகள் நண்பராகக்கூடிய தன்மை, எதிர்ப்புகள் வலுவிழந்து இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் இன்றைக்கி துளாராசிக்காரர்களுக்கு அருமையான அமைப்பில் இருக்குது. வியாபார பெருமக்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் பெரிய நல்ல நாளுங்க இன்றைக்கி. ஒரு குடும்பத்தில் கூட ஒரு அமைதி இருக்கக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்தவர்களுக்கு, பொண்டாட்டியோட கேஸு, புருஷனோட கேஸு, இந்த மாதிரியாக இருந்தவங்களுக்கு கூட ஒரு நல்ல மாற்றம், மீண்டும் இணையக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இன்றைக்கு சனி பகவான் வலுத்து பஞ்சமாதிபதியின் பார்வையில் இருக்கக்கூடிய யோக நாள், அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் அப்படியே உச்சகுருவின் பார்வை இருக்கும். அதனால் இந்த நாட்களெல்லாம் அப்படியே நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டு படிப்படியாக முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை தான் நீங்கள் பார்க்கணும். கடந்த காலத்தையே பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. எனக்கு அந்த காலத்தில் இப்படி இருந்தது, இப்படி இருந்தது, அப்படி அடிபட்டுட்டேன், இப்படி அடிபட்டுட்டேன்னு நான் கடந்து போன கசப்புகளை பேசி அப்படியே ஒன்றுமே கிடையாது. அடுத்து நடக்கக்கூடிய ஒரு நல்ல வேலை பற்றி சிந்திக்கும் பொழுது நல்ல உற்சாகமான மனநிலைமை இன்றைக்கி இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவுக்காக அப்படியே மாறக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக விருச்சிகராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலாருக்கும் வயதிற்கேற்றாற்போல் நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. இன்றைக்கி என்னென்ன முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளவும் நடக்கும். புள்ள பேரில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே தீர்க்க முடியும். குழந்தையோட வாழ்க்கையில் இருந்து வந்த சிக்கல்களுக்கு நல்ல ஐடியாக்கள் கிடைக்கும். எல்லா நிலைமைகளையும் அதிர்ஷ்டம் நமக்கு பக்கத்திலே இருக்கிறத உணர முடியும். மற்றவர்கள் நம்ம பற்றி கருத்துக்களை கூட மாற்றிக்கொள்வதையும் பார்த்து கொள்ள முடிகின்ற ஒரு நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அம்மா சார்ந்த விஷயங்களில் கூட இன்றைக்கி ஒரு பெரிய நன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ராசிநாதன் இன்றைக்கு வலுவாக இருக்கிறார் இல்லையா, எல்லாவற்றிலும் ஒரு மிகப்பெரிய மேன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது வரைக்கும் எந்தெந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை போயிருந்ததா, கீழே இறங்கி போச்சு, பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் அப்படி இப்படி பேசிட்டேன், அல்லது ஒரு ப்ராமிஸை காப்பாற்ற முடியாமல் போச்சு, சொன்னேன் கரெக்டாக செய்ய முடியல, அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆகி போச்சு, சொந்தக்காரங்களால் சில நேரங்களில் கருத்தை மாற்றிக்கிறோம், நண்பரால் சில நேரங்களில் வேறவங்கக்கிட்ட பே பேர் கெட்டு போகுது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது இல்லையா, இவருடைய முகத்துக்காக இதை செய்ய வேண்டியதாகி போச்சு அப்படின்னா நம்ம யோசனை பண்ணுவோம் இல்லையா. இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து அப்படியே வெளியே வந்து இயல்பான தன்னுடைய கௌரவத்தை காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வீடு மாற்றணும், வீடு கட்டணும், வீட்டடி மனை வாங்கணும், ஒரு ரெண்டு சென்ட் இடமாவது வாங்கி போட்டணும், பக்கத்தில் இடம் வருது, கையில் காசு இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைவான பொருளாதார முன்னேற்றம், பணவரவுகள் கிடைத்து வீடு கட்டுவதற்கு, வீடு மாறுவதற்கான அடிப்படை ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அப்படியே தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குகின்ற முன்னேற்றமுள்ள நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசுவினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய யோக நாளாக இந்த நாள் இருக்கும். ராசி ராசிநாதன் எல்லாம் குருவின் பார்வையில் இருக்கிறார் இல்லையா? எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. லட்சியம் நிறைவேறக்கூடிய நாள்னு சொல்லுவேன். கனவுகள் நிறைவேறக்கூடிய நாள். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அரசு வேலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதற்கான வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் இப்போது இருக்குங்க. போட்டிகளில் ஜெயிக்க போகிறீங்க. இன்றைக்கி என்ன இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களோ இன்றைக்கும் நாளைக்கும் அந்த இன்டர்வியூ கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஒரு விஷயத்தை ஐடியல் லட்சியம்னு வச்சுருக்கிறீங்க, இப்படித்தான் இருக்கணும், இவரைத்தான் அடையணும், இந்த வேலையைத்தான் முடிக்கணும், இந்த தொழில் தான் நமக்கு இருக்கணும், அல்லது இப்படி வாழணும், இத்தனை கோடி சம்பாதிக்கணும், இப்படிலாம் மனசுக்குள்ளே இளைஞர்களாக இருக்கட்டும், நாற்பது ஐம்பது வயசு யாராக இருக்கட்டுமே, எல்லாருக்குமே ஒரு லட்சியம் இருக்கும் இல்லையா? அந்த லட்சியத்தை நோக்கி நடைபோடக்கூடிய பாட்டை பாதை திறந்து விடப்படக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குதுங்க. முயற்சிகள் பலிக்குங்க. நீங்கள் தாங்க முயற்சிகளை செய்யணும். சோர்ந்து போகாமல் உற்சாக உள்ளத்தோடு இன்றைக்கு மகர ராசிக்காரர்கள் எதை செய்கிறீர்களோ அது நல்ல விதமாக உங்களுக்கு அமையக்கூடிய வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு குடும்ப நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இதுவரைக்கும் கணவன் மனைவிட்டே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக உண்டு. எல்லாத்துலேயும் ஒரு தீர்மானம், ஒரு நிறைவேற்றம், ஒரு நல்ல விதமாகவே இருக்கும். ஒரு அடுத்தவருடைய மனசை மாற்றக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். எப்பா நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா? நான் என்னுடைய மனசில் நம்ம ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தானே இந்த விஷயத்த சொல்கிறேன். நீ வேறு எதையோ நினச்சிக்கிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? கஷ்டகாலம் பட்ட கஷ்டமெல்லாம் பட்டுட்டோம், நல்லா இருக்க போகிற காலத்துலையாவது நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த மாதிரியான டைப்பில் இன்றைக்கி மற்றவங்கக்கிட்ட பேசுவீங்க, அது அப்படியே கிளிக்கும் ஆகும், அவங்க அவங்கள ஏற்றுக்குவாங்க. அந்த மாதிரியாக கும்பராசியுடைய கஷ்டங்கள்லாம் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பம் ஒன்றிணையும், பணம் சார்ந்த தனம் சார்ந்த சம்பாதிக்க முடியாத அமைப்புகளில் இருக்கிறோம்னு நினச்சவங்க எல்லாருக்குமே ஒரு ரெஃப்ரெஷ் கிடைக்கக்கூடிய, என்னாலையும் சம்பாதிக்க முடியுன்ற மாதிரியான சில ரூட்டுகள்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரியவங்களுக்கு இன்றைக்கி வாக்கு பலிதம் ஏற்படும். சின்னவங்களை பார்த்து இன்றைக்கி நம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு பேரனுக்கோ பேத்திக்கோ இதை எழுதி வைக்கலாம்ன்ற அளவுக்கு பேரம்பேத்திகளுடைய நடவடிக்கைகளில் மாற்றம் தெரியக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட உச்சகுருவின் பார்வையில் சனி பகவான் இருக்கிறனால சில பல நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனால் அந்த அனுபவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காசு பணம் தான் ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். சிலரை புரிஞ்சுக்கிறதுக்காக சில விஷயங்கள்லாம் நடக்கும் இன்னைக்கு. இவர் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையானவரா, இவர் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையானவரா, இவரை நம்பி இதை கொடுக்கலாமா, இவர் இதை கேட்குறாரே, இதற்கு இவர் தகுதியானவர் தானா என்பது மாதிரியான சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதில் கடுமையான ஒரு அமைப்பு, ஒரு மனப்பக்குவம் ஏற்படக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமையுங்க.
நண்பர் எப்படிப்பட்டவர், எதிரி எப்படிப்பட்டவர், இவர்கள் இருவருமே நமக்கு எப்படிப்பட்ட விதங்களில் தொல்லைகளை அல்லது சந்தோஷத்தை கொடுப்பார்கள் என்பதிலையும் ஒரு தீர்வுகள் தெளிவ தெளிவான சில விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சொந்தக்காரங்களை பற்றியும் ஒரு புரிதல் உண்டு. வாழ்க்கையிலே இந்த இரத்த உறவுகள்னு சொல்லப்படக்கூடிய அம்மா, அப்பா, புருஷன், பொண்டாட்டி, பிள்ளைங்க, சகோதரர்கள் இவர்களை தவிர மற்றவர்கள் எப்படி கை கொடுப்பார்கள் அல்லது கைவிடுவார்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய சில பல விஷயங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. அகலக்கால் எதுவும் வைக்க வேண்டாம், இதை மட்டுமே நம்ம செய்வோம் என்கின்ற மாதிரியாகவும், மற்றவர்களை நம்ப வேண்டாம் என்கின்ற லேசான சந்தேக விதை மனதில் வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய மிக அருமையாக விளக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, ஐயா சில பேர்கிட்ட வந்து பணம்லாம் இருக்காது. ஒரு காலத்தில் அவங்க அப்பா தாத்தா பணம் பணத்தோடு இருக்கலாம், பெரிய வீட்டுக்காரங்களாக இருப்பாங்க, கல் வீட்டுக்காரங்கன்னு சொல்லுவாங்க, கார வீட்டுக்காரங்கன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எளிய நிலைமையில் இருப்பாங்க. அல்லது பணமே இல்லைங்க, அவர் ஒரு சாதாரண நடைமுறை வாழ்க்கை தான் வாழ்கிறார், நடந்து தான் போகிறாரு, ஆனால் கௌரவத்தோடு வாழுகிறார். அவரை பார்த்தாலே நல்ல மனுஷன்ப்பா, அவரை போய் எதுக்குப்பா தொந்தரவு பண்ணிக்கிட்டு, எதையும் அவர் பண்ண மாட்டார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுதே ஒரு வணங்கத்தக்க தோற்றத்தோடு ஒரு மரியாதை கௌரவம் இருக்கக்கூடிய அமைப்பு. பணம் இல்லாமலும் சில பேருக்கு பணத்தை வச்சு தான் எல்லாம் வருது. அதிகாரத்தை வைத்து ஒருவருக்கு கௌரவம் அந்தஸ்து கிடைக்கிறது. ஒரு உயர் பதவியில் இருக்கிறார், அவரை நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே வணக்கம் கொடுப்போம். அல்லது மிகப்பெரிய பணக்காரராக இருக்கிறார், அவர்கிட்ட இல்லாத பணமாப்பா இவ்வளோ பெரிய காரில் வந்து இறங்குறாருப்பான்னு நினச்சி அதன் மூலமாக அவரை விட்டு தள்ளியே நிற்கிறோம், ஒரு கௌரவமாக நடத்துகிறோம். இவைகள் எதுவுமே இல்லாமல் தன்னுடைய செயல்களின் மூலமாக பார்க்கக்கூடிய அமைப்பில் கண்ணியமான தோற்றத்தின் மூலமாக கண்ணியமான நடவடிக்கைகளின் மூலமாக ஒருவர் கௌரவமாக இருக்கிறார் இல்லையா, கௌரவமாக நடத்தப்படுகிறார் இல்லையா, இவருடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா நீங்கள் கௌரவமாக நடத்தப்படணும்னு வந்துட்டாலே லக்னம் லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்க வேண்டும். ஒருவருடைய லக்னத்தை லக்னாதிபதியை குரு பார்க்கிறார்னு சொன்னாலே அவர் இயல்பாக கண்ணிய குறைவான வா அமைப்புகளை செய்யாமல் இருக்கக்கூடியவராக கண்டிப்பாக இருப்பார். இதே நேரத்தில் ஒரு வளர்பிறை சந்திரனும் அந்த இடத்துல பார்க்குறாரு, அந்த வீட்டிலேயே இருக்கிறார். உதாரணமாக அவர் கடக லக்னம், ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பார்க்கிறார், ஆட்சி பெற்று வலுத்து பார்க்கிறார். வளர்பிறை சந்திரன் லக்னத்திலேயே இருக்கிறார். நிச்சயமாக அவர் நல்லவராக தான் இருப்பார். கௌரவமாக அவரை பார்த்தோன்னே ஒரு கௌரவமான தோற்றம் ஏற்படும். வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு அப்படியே தூய வெள்ளை நேரத்தில் போகிறாரு, பாக்கெட்டில் பத்து காசு இருக்காது அந்த மனுஷன், ஆனால் நல்ல மனுஷன். இப்போ நல்ல பாக்கெட்டில் பத்து காசு இல்லை அப்படின்னு சொல்லப்படுறது என்ன, அவயோக தசைகளாக ஏதாவது ஒன்று ஆறு எட்டு சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கும். லக்னம் லக்னாதிபதியெல்லாம் வளர்த்துக்கிட்டு தான் இருப்பார். சனி தசையில் அவருடைய முயற்சிகள் எல்லாம் தோற்று போகும். ஆனால் பேசிக்குன்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு அளவு இருக்கிறது.
என்ன விலை கொடுத்தாலும் நான் தப்பு பண்ண மாட்டேன்னு நினைக்கிறவங்கள பார்த்தீங்கனாலே இந்த லக்னம் லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. நீ ஒரு கோடி ரூபா கொடுப்பா, என் கடனெல்லாம் அடைச்சிருப்பா, எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் ஓச்சிருப்பா, ஆனால் என் மனசுக்கு ஒவ்வாத இந்த விஷயத்தை செய்யின்னு சொன்னால் நான் செய்யவே மாட்டேன், அதுக்கு பதிலாக நான் என்னையே நான் முடிச்சுக்குவேன். இந்த மாதிரியான சில விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு நெறியோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லாருக்குமே லக்னம் சுபத்தன்மையோடு இருக்கும், லக்னாதிபதி சுபத்தன்மையோடு இருக்கும். தசாபக்திகளின் அடிப்படையில் அவர்கள் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் புடம் போட்ட தங்கம் போல் அந்த கஷ்டத்தை தாங்கி கொண்டு ஒரு சிக்கன வாழ்க்கையை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் குறுக்கு வழியிலையும் போகாமல் ஒரு இடத்துல சமூகத்தில் போகும்போது பாவம்பா நேற்று வரைக்கும் நல்லா இருந்தார், இன்றைக்கி கஷ்டப்படுறாரு, இருந்தாலும் தன்னுடைய கஷ்டத்தை வேறு யார் மேலேயும் அவர் சுமத்தலப்பா, தானே அதை தாங்கிக்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு பாவம்பா அப்படின்ற ஒரு ஒரு மாதிரியான இதில் இமேஜில் இருப்போம் இல்லையா. இவர்கள் எல்லாருமே கௌரவமாக நடத்தப்படுவதற்கு காரணம் தசா அமைப்புகள் நன்றாக இல்லை என்றாலும் கூட லக்னம் ராசி போன்றவைகள் சுபத்தன்மையோடு இருக்கும்போது அவருக்கு அந்த தோற்றப்பொலிவு மங்காமலேயே இருக்கும். அவரை பார்த்தோன்னா நம்ம மனசுக்குள்ளே ஒரு பெரிய இது வரும். எல்லாருக்குமே அவரை பற்றி கேள்விப்படுகின்ற விஷயங்கள்லாம் இவர் கெட்டதுகளை அவர் பண்ணதே இல்லை, முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, முடியலைன்னா கம்முன்னு ஒதுங்கி போய்கிட்டே இருக்கிறாரு, அடித்தா கூட அவர் வந்து அதை வந்து பெருசாக அளவில் பெருசாக திருப்பி பண்ணுறதில்ல, தன்னை பழிவாங்க வேண்டும், தன்னை தீண்டியவர்களை பழிவாங்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணங்கள் கூட இல்லை. இந்த குணங்கள் இவ்வளவையும் நான் சொல்கிறேனே, இதெல்லாம் லக்னத்தால் தீர்மானிக்கப்படுகிறது, ராசியால் வழிநடத்தப்படுகிறது. லக்னம் பாபத்துவமாக இருந்தால் எல்லாம் அப்படியே தலைகீழாக இருக்கும். ஆக லக்னத்தோடு லக்னாதிபதியோடு சுபர்கள் தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலையில் ஒருவர் வாழ்நாளில் வாழ்க்கையில் கீழிறங்கி போய்விட்டாலும் கூட மதிப்பு மரியாதையாக கண்ணியத்தோடு நடத்தப்படுவார் என்பது தாங்க ஜோதிட ரீதியிலான உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.